மரித்து போன பரிசுத்தவான்கள் எல்லாரும் பரதீசு என்ற இடத்துல இளைப்பாறுகிறார். ஒருவரும் பரலோகத்துக்கு போகவில்லை. ஆதியாகமம் 5ஆம் அதிகாரத்தில் ஏனோக்கை பற்றி சொல்லும் போது தேவன் அவனை எடுத்துக்கொண்டார், ஆகையால் அவன் காணப்படாமற் போனான். காணப்படாமற் போனான், அவர் பரலோகத்துக்கு போனார் இல்லை. ஆனால் 2 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரத்தில் எலியாவை பற்றி சொல்லும் போது எலியா சுழற்காட்டிலே பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டான் என்று எழுதியிருக்கிறது. இயேசு சிலுவையில் ஜீவனை கொடுக்கும் போது அந்த வலது பார்சத்து கள்ளனை பார்த்து, நீ இன்று என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று சொன்னார். இயேசு ஜீவன் பிரிந்த பின்பு பரதீசுக்கு போனார். அதன் பின்பு 3ஆம் நாள் உயிரோடு எழும்பி 40 நாள் சீஷர்களுக்கு காணப்பட்டு அப்புறம்தான் இயேசு பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். ஆனா இயேசுவை தவிர வேறு ஒருவரும் இதுவரையிலையும் பரலோகத்துக்கு போகவில்லை. ஒருவேளை எடுத்துக்கொள்ளப்பட்ட எலியாவுடைய ஆத்மாவும் கூட பரதீசில் தான் இளைப்பாறும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த பரதீசு எங்கே இருக்கிறது? அது ஒரு பெரிய ஒரு கேள்வி. 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 2-3 வசனத்துல பவுல் சொல்லும் போது, 14 வருஷத்துக்கு முன்னே கிறிஸ்துக்குள்ளான ஒரு மனுஷனை அறிவேன், அவன் மூன்றாம் வானம் வரைக்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டு மனுஷரால் பேசக்கூடாத மூன்றாம் வானம் வரைக்கும் பரதீசுக்குள் எடுத்துக்கொள்ளப்பட்டு மனுஷர் பேசக்கூடாததும் கேட்கக்கூடாததுமான வார்த்தைகளை பேச கேட்டான் என்று அறிந்திருக்கிறேன் சொல்லுகிறார். எனவே முதலாம் வானம் மேகமண்டலம், இரண்டாம் வானம் நட்சத்திர மண்டலம், மூன்றாம் வானம் பரதீசு. மூன்றாம் வானத்தில் தான் பரலோகமும் இருக்கிறது. அந்த இடத்துல பரிசுத்தவான்களுடைய எல்லாருடைய ஆத்துமாக்களும் இளைப்பாறி கொண்டிருக்கிறது. இது பவுல் பேதுரு முதல் இன்றைக்கு வரையிலையும் மரிக்கிற பரிசுத்தவான்களும் கர்த்தருடைய வருகை பரியந்தம் மரிக்கிற பரிசுத்தவான்களுடைய ஆத்துமாக்களும் அந்த இடத்துல தான் இளைப்பாறும்.